அப்படின்னா வந்து காட்டன் கேண்டி மிஷின் வந்து எப்படி சிம்பிளா பண்றது அப்படின்னு தான் நீங்க இன்னைக்கு பார்க்க போறீங்க. ஆக்சுவலா எனக்கு எதை வச்சு நான் பண்ண போறேன் அப்படின்னா வந்து என்கிட்ட ட்ரில் மிஷின் இருந்துச்சு, அதை வச்சு தான் வந்து சிம்பிளா எப்படி ஒரு காட்டன் கேண்டி மிஷின் நம்ம பண்றது, அதுதான் நீங்க இன்னைக்கு பார்க்க போறீங்க. ஸோ இன்னைக்கு வீடியோக்குள்ள நம்ம
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து இந்த ட்ரில் மிஷின் இருந்துச்சு. இதை வச்சு தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். ட்ரில் மிஷின் வச்சு தான் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. சின்னதாக டிசி மோட்டர் கூட வச்சு நம்ம பண்ணலாம். ஸோ என்கிட்ட இருந்ததுனால இதை வச்சு ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்றதுக்காக நான் வந்து ட்ரில் மிஷின் வந்து எடுத்திருக்கேன். நான் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீளமான வந்து ஒரு ராடு வந்து எடுத்திருக்கேன். அண்ட் அது முனியில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நான் தேய்ச்சி எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து நம்மளோட ட்ரில்லுக்குள்ளே வந்து அது ஃபிட் ஆகலாதனால கொஞ்சமாக வந்து தேய்ச்சி வந்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து நீளமாக ஒரு பிட் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதை எடுத்துகிட்டு ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நல்லா ஃப்ரீயாக போகிறாப்புல. ஓகே, இந்த மாதிரி வந்து அதாவது நெட்டு போல்ட்டு போட்டு நம்ம டைட் பண்ணுற மாதிரி தான். அந்த மாதிரி வந்து அதுக்கு வந்து டைட் பண்ணுறதுக்கு வந்து போல்ட்டு வேணும். ஸோ அந்த நெட்டை போட்டு நம்ம அப்படியே டைட் பண்ணிடலாம் அதை. ஸோ அவ்வளோதான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு டப்பா வந்து எடுத்திருக்கேன். அது இரும்பு டப்பா தான் இது வந்து. ஸோ இந்த மாதிரி வந்து வீட்டில் எதனா வேஸ்ட் டப்பா இருந்துச்சுன்னா நம்ம வந்து எடுத்துக்கலாம். இல்லை பெயிண்ட் டப்பா அந்த மாதிரி இருந்தால் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெருசு நமக்கு தேவையில்லை. அதனால் வந்து ஒரு பாதியை வந்து நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணி விட்டுடலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டேன். வந்து பார்த்தீங்கன்னா இதை சுற்றில வந்து நான் நீளமான ஆணியை யூஸ் பண்ணி சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டேன். அந்த ஹோல்ஸ் போட்டதை வீடியோ ஆன் பண்ண மறந்துட்டு நான் பாட்டுக்கும் ஹோல்ஸ் போட்டுக்கிட்டே இருந்திருக்கேன். கடைசியில் பார்த்தா வீடியோ ஆன் ஆகலை. ஸோ அதனால் என்னால் உங்களுக்கு காட்ட முடியல. ஓகேங்களா? ஸோ இது வந்து சுற்றில வந்து பெரிய ஆணியை யூஸ் பண்ணி தான் நான் சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து போட்டிருப்பேன். அண்ட் ஹோல்ஸ் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் நிறையா ஹோல்ஸ் போட்டதுக்கப்புறம் ஸோ நம்மளுடைய நட்டு போல்ட்டை யூஸ் பண்ணி நம்ம இதில் இந்த மாதிரி வந்து நம்ம ஃபிட் பண்ணி டைட் பண்ணிட வேண்டியதான் நல்லா ஸ்ட்ராங்காக. ஓகே, அவ்வளோதான், கிட்டத்தட்ட ரெடி ஆயிருச்சு. இது அடுத்தது நம்மளுடைய ட்ரில்லை வந்து நம்ம கனெக்ட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நம்ம ட்ரில் மிஷினை எடுத்துக்கிட்டு இப்போ இதை வந்து ட்ரில்லில் வச்சு நம்ம ஃபிட் பண்ணிடலாம். ஓகே, நல்லா ஸ்ட்ராங்காக வந்து டைட் பண்ணியாச்சு. ஓகே, அவ்வளோதான். நம்மளுடைய காட்டன் கேண்டி மிஷின் வந்து சிம்பிளாக வந்து நம்ம ட்ரில் மிஷினை வச்சு ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது நமக்கு வந்து கேரமல் வந்து வேணும், அதாவது சுகர் கேரமல். அதை வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து ஃப்ளேமை குறைச்சி வச்சுட்டு அது மேலே வந்து நம்ம இந்த மாதிரி சின்னதாக வந்து ஏதோ ஒரு பாத்திரம் வந்து வச்சுக்கலாம். ஆனால் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு சுகர் கேண்டி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து சுகர் வந்து நம்ம போட்டு இப்போ வந்து நம்ம மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எதுவுமே தண்ணிக்குன்னு எதுவுமே ஆட் பண்ணாமல் வெறும் சுகரை மட்டும் வந்து கொட்டிட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்து பொறுமையாக கிண்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சுகர் வந்து மெல்ட் ஆகிரும் அப்படியே. ஸோ வந்து பார்த்தாலே தெரியும், அப்படியே அந்த ஓரத்தில் மெல்ட் ஆகுது பாருங்கள். இந்த மாதிரி வந்து இந்த சுகர் எல்லாமே வந்து ஃபுல்லாக மெல்ட் ஆகிற வரைக்கும் நம்ம அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும் பொறுமையாக.
கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். ஸோ ரொம்பவும் வந்து கருகிற அளவுக்கும் போட்டு நல்லா இதை வந்து இது பண்ணாமல் ஓரளவுக்கு சுகர்லாம் வந்து நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் அதை வந்து நம்ம அடுப்பை விட்டு ஆஃப் பண்ணி இறக்கிடணும். இல்லைன்னா ரொம்ப கருகிருச்சுன்னு வச்சுங்க, நல்லா இருக்காது. ஓகே, பார்த்தீங்கன்னா இந்த பக்குவத்துக்கு நம்ம இந்த சுகர் எல்லாத்தையும் நம்ம மெல்ட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆகும். ஸோ நம்ம டக்குன்னு மெல்ட் பண்ணி எடுத்துடலாம் அதை. ஓகே, கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இறக்கிடலாம். ஓகே, அவ்வளோதான். அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய பாத்திரம் வந்து எடுத்திருக்கேன். நம்மளுடைய ட்ரில்லையும் வந்து எடுத்துக்கிட்டாச்சு. ஆனால் இப்போது நம்மளுடைய இந்த சுகர் கேரமெல்லாம் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக நம்ம ஊற்றினோம் அப்படின்னா காட்டன் கேண்டி வந்து சூப்பராக வந்து வரும். ஸோ பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஓ வருது வருது வருது, வந்துருச்சு. சூப்பராக வருது நம்மளுடைய காட்டன் கேண்டி. வாவ், செம சூப்பராக வந்துச்சு. ஆனால் வந்து நம்மள்ட்ட நம்ம மெல்ட் பண்ணி வச்ச சுகர் கேரமல் வந்து தீந்து போச்சு. ரொம்ப கம்மியாக வந்து ரெடி பண்ணிட்டேன். ஸோ ஆனால் வந்து காட்டன் கேண்டி வந்து நல்லாவே ஃபார்ம் ஆகிருக்கு, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்களா? அது அப்படியே நம்ம பொறுமையாக எடுத்து காட்டுறோம் பாருங்க, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதான் ரியல் பஞ்சு மிட்டாய். ஓகே, இப்போ அடுத்து வந்து இன்னும் கொஞ்சம் கேரமல் அதிகமாக ரெடி பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் இதோட பெரிய பாத்திரத்தை வச்சு நம்ம ட்ரை பண்ணலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதோட கொஞ்சம் பெருசாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கேரமல் நிறைய நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ஊற்றி மறுபடியும் வந்து காட்டன் கேண்டி பண்ணலாம்.
Memories I have so hard that we were traveling the mountains just to find the loudest seas. We sat down by the fire, knowing we could aim higher, but we didn't know that yet. So if you want something to hold on to, gotta find it first. But here I am.
Laying under palm trees, waiting for the summer, knowing there's nowhere to go. 'Cause I am happy on this island, wanna be my farmland. I don't ever want to leave, I'm in a tropic club.
Okay friends, video எல்லாரும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பண்ண இந்த காட்டன் கேண்டி மிஷின் வந்து எந்த அளவுக்கு சூப்பரா ஒர்க் பண்ணுச்சு அப்படின்றத நீங்களே வெளியில பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளுடைய பஞ்சு மிட்டாய் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மெல்ட் ஆகி அப்படியே உருக ஆரம்பிச்சிருது. ஸோ நம்ம இதை டக்குன்னு சாப்பிட்டு எப்படி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ரியல் வந்து அந்த அப்படியே அந்த காட்டன் கேண்டி ஸோ சூப்பரா இருந்துச்சு. அப்படியே செய்யும் போதே செம சூப்பரா இருந்துச்சு. அதை பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அதுதான் வந்து இன்னும் சூப்பரா இருந்துச்சு. அண்ட் இப்போ இதை வந்து நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணலாம். ஸோ ஆல்ரெடி டேஸ்ட் பண்ணிட்டேன், இருந்தாலும் இன்னொரு டைம் டேஸ்ட் பண்ணலாம். வேற எப்படி சூப்பரா இருக்கு பாருங்க ரியல். வாயில போட்டு கரையுது. ரொம்ப வருஷம் ஆச்சுங்க இந்த பஞ்சு மிட்டாயெல்லாம் நான் சாப்பிட்டேன். அந்த நம்ம செஞ்ச உடனே நல்லா சாஃப்டா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மெல்ட் ஆகுது, அப்படியே அப்படியே மெல்ட் ஆகுது. நம்ம டேஸ்டா இருக்கு. அதாவது சின்ன வயசுல இந்த பஞ்சு மிட்டாய் வாங்கி நம்ம சாப்பிட மாட்டோம். இந்த மாதிரி வந்து இப்படி உருட்டி உருட்டியா அப்படி அப்படி உருட்டி உருட்டி விளையாடுவோம். ஒரு இனிப்பு. நல்லா சூப்பரான டேஸ்ட்டுங்க, வேற லெவலில் இருக்கு. நம்மளோட கான்டாக்ட் தாண்டி வேற லெவல். பட் இது எல்லாத்தையும் நாங்கள் சாப்பிட முடியாதுன்னு நினைக்கிறேன். நம்ம திகட்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம மேக் பண்ண இந்த சிம்பிளான காட்டன் கேண்டி மிஷின் வந்து எந்த அளவுக்கு வேற லெவலில் ஒர்க் பண்ணிச்சு அப்படின்றத நீங்களே பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ட்ரில் மிஷின் இருந்தால் தான் இதை பண்ண முடியும் அப்படின்றதுலாம் கிடையாது. சின்னதாக நீங்கள் டிசி மோட்டர் கூட வச்சு பண்ணலாம். அதாவது நம்ம ரெடி பண்ண இந்த இருக்கு பார்த்தி டப்பா, இதை வந்து டிசி மோட்டருக்கு மேலே வந்து ஃபிட் பண்ணிட்டு உள்ள எம்சியில் ஏதாவது போட்டு நீங்கள் ஓட்டிட்டு மோட்டர் ஓட விட்டு நம்ம அந்த சுகர் வந்து மெல்ட் ஆகி இதில் ஊற்றணும் அப்படின்னா வேற லெவலில் காட்டன் கேண்டி வந்து வரும். அதை அப்படியே நம்ம குச்சி வச்சு அப்படியே சுற்றி அப்படியே அழகாக சாப்பிட வேண்டியதான். டேஸ்ட் வந்து வேற லெவலில் இருக்கும். அண்ட் இது கூட நீங்கள் எதனா கலர் ஆட் பண்ணிக்கணும் அப்படின்னா ஏதாவது நீங்கள் சென்ஸ் அது கூட ரோஸ் கலரு அந்த மாதிரி எதனா கலர் ஆட் பண்ணால் நீங்கள் கலர் வந்து ஆட் பண்ணிக்க வேண்டியதான். மற்றபடிக்கு வந்து ஒரிஜினல் காட்டன் கேண்டி இதுதான். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க. அப்படியே உங்க வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி நாளைக்கு இன்னொரு